Welcome to Future T N P S C channel. I N M important questions பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல முதலாவது பஞ்சக்குழு யாரின் தலைமையில வந்துட்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் தலைமையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரிச்சர்ட் ட்ரோசி அப்படின்றவங்க தலைமையில தான் உருவாக்கி இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல மதராஸ் பஞ்சம் வந்திருக்கும். அந்த பஞ்சத்தை ஆராய்றதுக்காக குழுக்கள் போட்டிருந்திருப்பாங்க. பண்டைய தொல்லியல் பொருள் சின்னங்கள் சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி கர்சன் பிரபு தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு மார்ச் பதினெட்டுல வந்துட்டு இந்த சட்டம் போட்டிருப்பாங்க. ஆரிய சமாஜம் சக்தி மிக்க இயக்கமாக இந்தியாவுல வளர்ந்த பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பஞ்சாப்ல தான் சக்தி மிக்க இயக்கமாக மாறி இருந்திருக்கும். ஆஹ் ஆரிய சமாஜம் எந்த வருஷம் ஆஹ் ஆரம்பிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து கீழ் காண்பவர்கள்ல ஸ்காட்டிஷ் சர்ச் என்ற கல்லூரியில பயின்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Narendranath Datta, option A Narendranath Datta. Narendranath Datta அப்படின்னா நம்ம விவேகானந்தருடைய இயற்பெயர். கல்கத்தாவுல மெட்ரோபாலிட்டன் நிறுவனத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பண்டிட் வித்யாசாகர் தான், ஆப்ஷன் டி. அடுத்து பாத்தீங்கன்னா சத்தியஜோதக் சமாஜ் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஜோதிபா கோவிந்தபுரே, இவங்க தான் தோற்றுவித்திருப்பாங்க. சத்தியஜோதக் சமாஜ் அப்படின்னா உண்மை தேடுவோர் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல வந்துட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. சையத் அகமது கான் முகமதிய கல்விக் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு. அமிர்தசரஸ் கால்சா கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜகத் மித்ரா என்ற மத சாரி ஜகத் மித்ரா என்ற மாத இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வித்தும்ஜி நவ்ரோஜி அப்படின்றவர் தான் நடத்தியிருப்பாரு. அடுத்து ராமலிங்க அடிகள் சத்தியஞான சபையை எந்த இடத்துல கட்டினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி மேட்டுக்குப்பம் அப்படின்ற இடத்துல கட்டியிருப்பாரு. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. டெல்லி தர்பார் என்ற நிகழ்வை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லிட்டன் பிரபு, ஆப்ஷன் சி. டெல்லி தர்பார் என்ற நிகழ்வை நடத்தியவர் லிட்டன் பிரபு. இந்தியாவின் பர்க் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சுதேந்திரநாத் பானர்ஜி, ஆப்ஷன் சி. அடுத்து சி சுப்பிரமணிய ஐயர் தனது தேசியத்தை முதலில் பரப்ப துவக்கிய துவக்கியது எதன் மூலம், எந்த அமைப்பு மூலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சென்னை மகாஜன சங்கம், இது மூலம் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறு.
பதினாறுல ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை சுதேசி இயக்கம். சென்னை சுதேசி இயக்கம் சாரி இது வேணாம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்திய தேசிய பேரவையை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரநாத் பானர்ஜி. Option A. இந்திய தேசிய பேரவை பேரவையை வந்துட்டு நிறுவியவர் சுதந்திரநாத் பானர்ஜி. வெல்கி குழு இதில் இடம்பெற்ற முதல் இந்திய உறுப்பினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தா தாதாபாய் நௌரோஜி. Option C. கீழ் கா காண்பவற்றில் மிதவாதிகளின் முக்கிய கோரிக்கைகள் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. உப்பு வரி ஒழித்தல், சர்க்கரை வரி ஒழித்தல், சட்டசபை விரிவாக்குதல், இதெல்லாமே வந்துட்டு மிதவாதிகளோடதாக தான் இருக்கும். வந்துட்டு தேசியவாதிகள் இதெல்லாம் விரும்பியிருக்க மாட்டாங்க. ஸோ இதுல எதுவுமே இல்லைன்றது தான் கரெக்ட் ஆன்சர். திலகர் உருவாக்கிய தன்னாட்சி இயக்கம் இந்தியாவில் எந்த ப எத்தனை பகுதிகளில் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பகுதிகளில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல மகாராஷ்டிரா புனேல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. தன்னாட்சி கழகத்தை லாலா லஜபதி ராய் எங்கு தோற்றுவித்தார்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால தோற்றுவித்திருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அறிக்கையை இங்கிலாந்து நாடா நாடாளுமன்றத்துல வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்டேகு. Option C. August அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்துட்டு லிட்டன் பிரபு வந்துட்டு ஆகஸ்ட் அறிக்கை ஒன்று போட்டிருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அபினவ் பாரத் சங்கம் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. இது யாரு கொ- ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னா பி வி அபினவ் பாரத் சங்கம் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிராவில். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல V D Savarkar அவங்க மூலமாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அபினவ் பாரத் அப்படின்னாலே இளம் இந்தியர்கள் சங்கம். இது மட்டும் இல்லாமல் மித்ரமேளா அப்படின்ற ஒரு சங்கத்தையும் ஆரம்பிச்சிருந்திருப்பாரு V D Savarkar. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் லீக் ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜின்னா தான். காங்கிரஸ் லீக் ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி யாருன்னா ஜின்னா. லாலா ஹர்தயா க கதார் கட்சி எங்கே நிறுவி நிறுவிய ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. Option C. இங்கே அமெரிக்காவில் நிறுவியிருந்திருப்பாங்க. கலிஃபோர்னியாவை தலைமையிடமாக கொண்டு நிறுவப்பட்டிருந்திருக்கும். கிலாபத் இயக்கத்தின் கிலாபத் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி எதிர்ப்பு அப்படின்றது தான் அர்த்தம். மதராஸ் தொழிற்சங்கம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி வாடியா. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பிபி வாடியா வந்துட்டு நிறுவியிருந்திருப்பாரு. அடுத்து தீன்காதியா முறையை எதிர்க்க காந்தியடிகளுக்கு அழைப்பு விடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா Rajkumar Shukla. Option D Rajkumar Shukla. Jallianwala Bagh படுகொலையை விசாரிக்க அமைக்கப்பட்ட குழு பார்த்தீங்கன்னா ஹண்டர் குழு. ஆப்ஷன் சி. அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். Option C.
சாரி, அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெருங்கலகம் ஒரு இராணுவ புரட்சி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் லாரன்ஸ், ஆப்ஷன் சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெருங்கலகம் ஒரு இராணுவ புரட்சின்னு சொன்னது ஜான் லாரன்ஸ். இந்திய மக்களின் மேக்னா கட்டா என்று அழைக்கப்படும் சாசனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் சாசனம். Thank you friends.